வணக்கம் ஓஎஸ் பக்தி சேனல் நேர்களே நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க மிதுன மிதனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதம் எத்தகைய ஒரு காலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போதுங்கிறது பார்க்க போகிறோம் சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிடத்தை எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் பார்க்க போகிறோம் அந்த அடிப்படையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆண்டு கிரகம் மாத கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ரல் மாதத்துலேருந்தே பத்தாம் இடத்துல சனி பார்த்தீங்கன்னா வேலை தொழிலில் அதிகமான ஃபோக்கஸ் அதிகமான மாற்றங்கள் சில பேர்த்துக்கு நல்ல உயர்வு சில பேர்த்துக்கு சில பிரச்சனைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மிதன இப்போ குரு பார்த்திங்கன்னா அதிவக்ரமாக வக்ரமாக கடகத்துக்கு வந்திருக்கிறார் வந்து அவர் வந்து ராசிக்குள்ளேருந்து இரண்டாம் இடத்துக்கு வந்து எட்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற திடீர் பண வரவு ஸ்பெகுலேட்டிவ் கெய்ம்ஸ் அடுத்தங்க பணம் வெளிநாடு பிரயாணம் அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் ஆறாம் வீட்டை பார்க்குறார் பத்தாம் வீட்டை பார்க்குறாரு அருமை ஸோ இந்த குரு வந்து வக்கர ரீதியாக கடகத்துக்கு வந்து இரண்டாம் இடத்துல ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துக்கு வருவது அருமையான அமைப்பு ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார் குருவின் பார்வையிலிருந்து கொஞ்சம் விலகிறார் கேது மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் மாத கிரகமாகிய ராசி அதிபதியாகிய புதரே பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்தாலும் குருவின் பார்வை பெறுகிறார் அதே சமயத்தில் ஆறாம் வெட்ட அதிபதி செவ்வாயும் அங்கே இருக்கிறார் ஸோ அடுத்தவங்களுடைய பணம் கடன் ஷேர் மார்க்கெட் அது மாதிரி கொஞ்சம் விஷயத்துல நல்லா இரட்டிப்பான பலன்கள் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ இது மாதிரி வந்து லைனில் இருக்கிறவங்க வெளிநாடு விஷயத்தில் இருக்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க குழுக்கள் வாங்கல் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஏன்னா ராசி அதிபதியும் குருவின் பார்வை ஆறாம் வீட்டு அதிபதியும் குருவின் பார்வை அப்புறம் பாருங்கள் மாதத்தின் ஒரு வாரம் கழித்து சூரியனும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் ஆறாம் இடத்துக்கு வரும் பொழுது அது உச்ச குருவின் பார்வை பெறும் பொழுது நல்லா பல பழுத்த திடீர் பணம் வரவு ஒரு ஒரு சுப விரயங்கள் செய்து அதில் பணம் பெரிய பணம் வர்றது லாபம் வர்றது லாட்ரி அடிக்கிறது ஸ்பெக்குலேட்டிவ் ம உயிர் மூலமாக வருவது மனைவி மூலமாக வருவது ஒரு இடத்தை விற்று வருவது ஷேர் மார்க்கெட்டில் வருவது முதலீடு பண்ணதில் நல்லா குரோத் வருது அப்படிங்கிற மாதிரி வேர்வை சிந்தி உழைத்து வர பணம் இல்லாமல் அப்படி இப்படி வரக்கூடிய பணங்கள் வந்து வ நிதி விஷயங்கள் நம்ம நல்லா பிரகாசமாக இருக்கிறது மிதன ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் இரண்டாவது வாரத்திலேருந்து வரக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ணமாக உண்டு அதே சமயத்தில் சுக்கரனும் பாருங்கள் ஒரு ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் அதுவும் பார்த்திங்கன்னா இந்த காதல் விஷயங்கள் காதல் கல்யாணம் எதிர்பாலினத்தோட நல்ல அமைப்பு ஒரு ஒரு சுப விஷயத்துக்காக நல்ல ஒரு செலவு பண்ணுறது ஒரு பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கிறது வீட்டை புதுப்பிக்கிறது உறவுகள் நல்லா சுவாரஸ்யமாக போகிறது அது மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே சமயத்தில் புத்திர விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய குழந்தையை எதிர்பார்க்கக்கூடிய இளைய மிதனராசிக்கார தம்பதியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல புத்திர விஷயத்துலேயும் யோகம் பெறுவது அது மாதிரி நல்ல அமைப்புகள் உண்டு வேலையில் ஒரு நல்ல மாற்றம் அரசியல் ரீதியான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இந்த மாதிரி சில டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க இந்த கிரிப்டோ கரன்சி ஷேர் மார்க்கெட்டு கோல்டு சில்வர் அதுலெலாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டுருக்கிறவங்கெல்லாம் பெருத்த லாபம் பெறக்கூடிய அமைப்பு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஆர்டர்ஸ் கிடைக்கிறது வெளிநாடு போய் நல்லா ஒரு நல்ல ஒரு பிரமாதமான ஒரு அமைப்பு ஒரு லாபத்தை பெற்று வருகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு இளைய சக வயதினர் பார்த்திங்கன்னா படிப்பில் கான்சன்ட்ரேஷன் வந்து நல்லாயிருக்கும் என்ன படிக்கணுங்கிற உத்வேகம் கிடைக்கிறது ஒரு கவர்மெண்ட் போஸ்ட் போஸ்ட்டு எதிர்பார்க்குறவங்க கவர்மெண்ட் போஸ்ட் கிடைக்கிறது ப்ரொமோஷன் வர்றது காம்பிடேட்டிவ் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ணுறது அடுத்தது நம்ம மேல் படிப்புக்காக நல்ல ஒரு இன்வெஸ்ட் அப்ளை பண்ணி போகிறது அது மாதிரி நல்ல பல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு மிதன ராசிக்காரர்கள் கட்டாயம் உண்டு ஸோ என்னதான் ஆறாம் இடத்துல வந்து இப்போ புதன் செவ்வாய் சூரியன் சுக்கரன் இருக்கிறாரேன்னு நம்ம பயப்பட வேண்டியதில் அது குரு இதே குரு வந்து வக்ர ரீதியாக கடகத்துக்கு வராமல் மிதனத்திலே இருந்திருந்தாருன்னா அது ஒரு மாதிரியான ஒரு போக்குதான் பட் குருவின் பார்வை பெறுவதனால் அது நல்ல விஷயத்துக்காக நடக்கக்கூடிய ஒரு ஆறாம் வீட்டு பயிற்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம் நல்ல ஒரு நான் முதலே சொன்ன மாதிரி எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கும் அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆயத்தமாக இருந்து அதில் முழு பலனை அணிவிக்கணும் இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்களாம் இந்த டைமில் கொஞ்சம் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு நல்லா லாபம் பெறணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன் ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கிறவங்க மெடிக்கல் லைனில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி சு திருமண தடைகள் நீங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது வெளிநாடு திடீர் பிராணம் போகக்கூடிய அமைப்பு நார்த் இந்தியா போயிட்டு வரக்கூடிய அமைப்பு அது மாதிரி அம்மா மூலமாக தாயார் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே பரிபூர்ணமாக ஒரு நல்ல மாதமான அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மிதன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் இருக்குதுங்க இது நல்லாவே நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும் இது பொதுவான பலனை தவிர உங்களோட ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் இருக்கிறது நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க அந்த தசை உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார் இதெல்லாம் வைத்து இப்போ நான் சொன்ன அந்த ராகு பயிற்சி குரு பயிற்சி சனிப்பயிற்சி இந்த பயிற்சியெல்லாம் வைத்து சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான பலன்கள் எடுத்து எந்த நேரத்தில் எப்படி எந்த செயல்கள் செய்ய வேண்டும் எந்த நேரத்தை நம்ம எது அவாய்ட் பண்ணணும் எது மாதிரி குரோத் ஃபேஸ் எப்போ வருது எப்போ வந்து மீடியமான ஃபேஸ் வருது எப்போ வந்து நம்ம முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது நம்ம புதிய புதிய மாற்றங்கள் பண்ணாமல் கொஞ்சம் சர்வேவலில் போகக்கூடிய நல்லது எந்த டைமில் நம்ம வந்து மாறணும் ஜாப் சேஞ்ச் ஹையர் ஸ்டடிஸ்க்காக அப்ளை பண்ணுறது கண்ட்ரி மாறுறது தொழில் விருத்தி பண்ணுறது கடன் எப்போ அடைக்கிறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பிறந்த பிறந்த தேதி பிறந்த நேரம் வைத்து பார்த்து இதை நம்ம சொன்ன அந்த கோச்சார அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது லாங் டேர்ம் எப்படி இருக்குங்கிறது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் இந்திய வேத ஜோதிடத்தை அறிவியல் சார்ந்த முறையில் தத்துவத்தில் அப்ளை பண்ணி நம்ம கர்மா எப்படி செயல்பட போகிறது அது இந்த கோச்சார அமைப்பும் தசாபுக்தியில் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக நம்ம வாழ்க்கை திட்டங்களை தீட்டி அனாவசியமான சில விஷயங்களை தவிர்த்து தேவையான விஷயத்தை தேவை நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்ம கர்மாவுக்கு இணைந்த ஒரு செயல்களை செய்து எளிதில் நாம் வெற்றி பெற முடியும் இந்த வேத ஜோதித்தத்தை எந்த நேரத்தில் நமக்கு கிளாரிட்டி இல்லையோ அந்த நேரத்தில் அதை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணுறக்கு ஒரு கூகுள் மேப் வந்து நமக்கு எப்படி நமக்கு உதவுதோ நம்மளோட டைரக்ஷன் கரெக்டாக நம்ம போய் சேரும் வழி எப்படி இருக்குது நம்மளுடைய விஷயங்கள் ரூட் என்னங்கிறது தெரியுதோ அதே மாதிரி உங்கள் கருமா என்ன உங்களுக்கு எது வந்து பாக்கியமாக இருக்குது நீங்கள் எதை நோக்கி நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள ஒன்று கொஞ்சம் கிளாரிட்டி தெரிஞ்சதுன்னா தேவையற்ற செயல்கள் தேவையற்ற செலவுகள் தேவையற்ற பணவரைகள் தேவையற்ற முயற்சிகள் செய்யாமல் தேவையான விஷயங்களை தேவையான நேரத்தில் செய்து பொறுமையாக இருந்து அதிக அலைச்சல்கள் பிரச்சனைகள் இல்லாமல் செய்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் இதில் வந்து கோச்சார அமைப்புங்கிறப்ப நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தான் இதில் நீங்கள் பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தை பொறுத்து எந்த லக்னம் எந்த ராசி எந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திராதிபதியோட திசையில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியாக இருந்தீங்கன்னா திசை தான் முதல் திசை அதே ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தீங்கன்னா முழுசாக ஒரு எட்டு ஒம்பது வருஷம் பத்து வருஷம் உங்களுக்கு கிடைக்கும் சந்திர திசைக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய திசை செவ்வாய் ராகு திசைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் இதே வந்து நாலாவது பாதத்தில் ரோகிணி நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா சந்திரதிசை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முடிஞ்சு செவ்வாய் ராகு குரு திசைகள் எப்படி லக்னத்துக்கு என்னன்னு உங்களுடைய வாழ்க்கையை வந்து ராசி நட்சத்திரத்தையும் கொடுத்து கொடுத்து லக்னத்தையும் கருமா அப்படிதான் செயல்பட போகிறதுங்கிறதை நாம ஜாதகத்தில் பார்த்து புரிந்து கொள்ளலாம் இது பொதுவான பலன்களே மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மென்னஞ்சலில் தெரிவிக்கலாம்